நாளைய விசேஷங்கள். எல்லோருக்கும் நாளைய பொழுது நல்லதாகவே விடியட்டும். நாளைக்கு திங்கட்கிழமை, சந்திரனுக்கு உகந்த நாள். காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை சந்திரனை கும்பிடுவதற்கு மிகவும் நல்ல நேரம். தாயாரின் உடல் நலத்திற்காக கும்பிடுவது ரொம்ப நல்லது. நாளை விசுவாவசு ஆனி மாதம் 23ஆம் தேதி, ஜூலை மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. நாளைக்கு துவாதசி நாள். காலை 12 மணி 3 நிமிடம் வரை உள்ளன. நாளைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் காலை 2 மணியிலிருந்து 30 நிமிடம் வரை உள்ளன. நாளைய ராசி பலன் பார்க்கலாமா? மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு உயர்வு வரும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு புகழ் ஆரம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு அச்சம் வரும். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்பு உண்டாகும். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு உயர்வு கிடைக்கும். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இரக்க சுபாவம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு பரிவு உண்டாகும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பகை வரும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு போட்டி வரும். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு நஷ்டம் வரும், கவனமாக இருங்கள். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு கவலைக்கு இடம். நாளை பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம். ஆதலால் புது முயற்சியில் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நல்லது. சந்திர திசை மற்றும் சந்திர புத்தி நடைபெறும்போது இந்த காயத்ரி மந்திரம் சொல்லி வரும்போது சந்திர பகவானால் ஏற்படும் தீங்கு விலகி நன்மை உண்டாகும். சந்திர காயத்ரி மந்திரம்: ஓம் பத்வத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமஹி தன்ன சந்திர பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 36 அல்லது 54 முறை சொல்லி வந்தால் சந்திர பகவானின் ஆசி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன்.